உண்மையாலுமே ஒரு விஷயத்தை எடுத்தோன்னே சொல்லிடுறேங்க. முதல்ல எந்த பெண்கள்கிட்டே சாபம் வாங்கினாங்கன்னா அந்த ஜாதகம் வந்து வேலை செய்யாது. என்னங்க, சாபம் ஒரு பெண்ணுக்கிட்ட வாங்கினா அவங்க ஏழையாங்க கூட இருக்கட்டும், பணக்காரங்க கூட இருக்கட்டும், நடுத்தரவாதியாங்க கூட இருக்கட்டும், ஒரு பெண்ணோட சாபத்தை ஆண்கள் வாங்கினாங்கன்னா அந்த சுக்கிரனுடைய பவர் மங்கிருங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு கயாவில் பார்த்தீங்கன்னா சீதாதேவி சாபம் கொடுத்ததுனால கங்கையே வத்தி போச்சு. அப்போ எவ்வளவு நீதியாக வாழ்ந்துருக்காங்க பார்த்தீங்களா? அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஐயா கேட்டதுனால இந்த ஒரு விஷயத்தை சொல்கிறேங்க. காசி போனோம், அயோத்தி ராமருடைய அயோத்திக்கு போனோம். அயோத்தியில் ராமர் ஜென்மபூமி அங்கே தான் இருக்குது. அவரோட ஜாதகத்தை பாருங்கள், எல்லா கிரகம் உச்சம், நாலு கோளு உச்சமாகி நகரலோர் ஆட்சியாகி மாலுலக கேந்திரத்தில் இவர் ஜெக சக்கரவர்த்தியாமேன்னு ஒரு காலத்தில் அப்படி வாழ்ந்திருக்கார். ஆனால் அவர் ஜாதகத்தை நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒன்றாம் இடம் என்னங்க ஐயா?
நம்ம
இல்லை, ஒன்றாம் இடம் ஜாதகரே. அப்போ ராமருக்கே பிரச்சனை. நாலாம் இடம் தாய். எப்படிங்க? நாலாம் இடம் தாய். அப்போ இவர் தாய் தந்தை விட்டு பிரிஞ்சு போனார். ஏழாம் இடம் பொண்டாட்டி, சீதாதேவி கடத்திட்டு போயிட்டாங்க. பத்தாம் இடம் ஜீவனத்துக்கு வழி இல்லாமல் காட்டுக்குள்ள இருந்தார். கேந்திரம் முடிஞ்சு போச்சா சார்? கேந்திரம் வேலை செய்யலை.
வேலை செய்யல.
சரி, திரிகோ திரிகோணத்துக்கு வாங்க. ஒன்றாம் இடம் ஜாதகரே, அஞ்சாம் இடம் குழந்தை லவ் குசன், இவரை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரா? ஒன்பதாம் இடம் அப்பா கொல்லி வைக்கிறதுக்கு அவர் வரலையல்ல, கேந்திரம் வேலை செய்யலை. பாருங்க அவர் ஜாதகத்தை பாருங்க. இப்போ சரியா ஐயா? அப்போ ஏழு கட்டம் போயிருச்சா இல்லையா? நாலு மூணு ஏழு, ஏழு கட்டம் அவர் ஜாதகத்தில் போயிருச்சு. அப்போ இவருக்கு உண்மையாலுமே அங்கே என்ன வேலை செஞ்சதுன்னு மட்டும் யாராலும் சொல்லுங்களேன். இந்த லட்டை நான் சாப்பிட்ருவேன் நீங்கள் சொன்னீங்கன்னா. சார் அங்கே அப்போ இது ஏழு கட்டம் வேலை செய்யலை. அந்த கோவிலுக்கு ராமர் வாழ்ந்த ஜென்ம பூமிக்கு போயிட்டு வந்தால் ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடக்கும். அதுக்கு உங்களுடைய ஞானத்திலேருந்து ஒரு வார்த்தை பிறக்குமான்னு நான் கேட்குறேன். ஒரு நிமிஷம் உங்களுக்கு டைமுங்க. ஆனால் உங்களுக்கு உலகத்துக்கே இந்த உலகத்துக்கு அருமையான விஷயம், எல்லாத்துக்கும் தேவையான ஒரு விஷயத்தை இன்றைக்கி இந்த இடத்துல அரங்கேற்றம் பண்ணுறேன்.
ஆறாம் இடமாங்க சார். ஆறு ஆறு மறைவு ஸ்தானம். ஆறு எட்டு பன்னெண்டு.
அம்மா இங்கே வாங்கம்மா. இந்த அம்மா இங்கே வாங்க, என் கையார் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த லட்டு சாப்பிடுங்களேன்.
Thank you sir.
நல்லா அம்மா இருக்கட்டும், நல்லா இருப்பீங்கம்மா. இந்த லட்டு நீங்கள் சாப்பிடுங்க. ராமர் பிரசாதமாக எடுத்துங்க. அவங்க வாயில் என்ன வந்துச்சுங்க? வெரி குட், சரியான பாயிண்ட். என்னன்னு தெரியுங்களா? அவர் போய் அங்கே ராமர் வாழ்ந்த இடத்துல ராவணனவே அழித்து தன்னுடைய மனைவி கூட்டிகிட்டு வந்து உண்மையாலுமே அவர் வந்து குடும்பத்தோடு வாழ்ந்து எதிரிகளை எல்லாம் அழித்து அவர் வெற்றியானதுனால ஆறாம் பாவம் தாங்க வேலை செய்யுது. எப்படி
ஆமாம், கரெக்ட்.
அதை அது அம்மா சொன்னதுனால தான் இந்த லட்டை கொடுத்தேன். லட்டு உத்திரட்டாதி இல்லைங்க. ஆ லட்டு உத்திரட்டாதி இல்லை. ஏன்னா அவருக்கு ஏழு கட்டம் வேலை செய்யலை, ஆனால் ஆறாம் பாவம் அவருக்கு வேலை செஞ்சுருக்குது. அப்போது ஆறாம் இடம் என்பது போர்க்களம், ஆனால் கடைசியில் வெற்றி. அவர் பாருங்க, இத்தனை காலமாக எத்தனையோ அந்த ராமர் ஜென்ம பூமியில் பிரச்சனை நடந்து அவரோட கோயிலே மறைஞ்சு கிடந்துச்சு. இன்றைக்கி அதை எல்லாத்தையும் அழித்து இன்றைக்கி அவருக்கு ஒரு கோயில் கட்டி தன்னுடைய பூர்வீகத்திலேயே கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண போகிறாங்க. அப்போது யாருக்கெல்லாம் ஆறாம் இடம் என்பது எதிரி, வழக்கு, சண்டை, தீராத நோய், கடன், இவங்கெல்லாம் ஒரு முறை வாழ்க்கையில் அயோத்தியில் போய் ராமர் ஜென்ம பூமிக்கு போயிட்டு வந்தால் அவங்க வெற்றி அடைஞ்சிருவாங்க. எப்படிங்க ஐயா? அதுக்கு தான் அம்மாவுக்கு ஆறாம் பாவம்னு சொன்னதுனால அவங்களுக்கு தான் இந்த நன்றி. ஏன் அப்படின்னா நாம் அனுபவித்து வந்தோம். அப்போ ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடம் என்பது அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் பதினெட்டு வருஷத்துக்கு எதிரிகள் நம்ம பக்கம் வர மாட்டாங்க. ஏன்னா அவர் பதினாலு வருஷம் காட்டுக்கு போயிட்டு வந்த தவமே எதிரியை அழிக்கணுங்கிறக்காகத்தான். அப்போ பதினாலு வருஷம் அங்கே போயிருச்சுங்களா? அப்போ நாலு வருஷம் அவர் தவம் பண்ணி மொத்தம் பதினெட்டு வருஷம் அவருக்கு அந்த பவர் இருந்து கிடச்சிது. அப்போ ராமருடைய ஜென்ம பூமியில் என்ன ஒரு அதிகரமான ஒரு சக்தின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் ஒரு பெரிய ஆலயமணி வாங்கி வச்சுருக்காங்க, நிறைய ஸ்பான்சர்கள்லாம் கொடுக்குறாங்க. அங்கே எல்லாமே அங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே இந்த குஜராத்தி மராட்டி இருக்கிறவங்கெல்லாம் அந்த கல்லில் இருக்கிற சிலைகள்லாம் இருக்குது இல்லைங்களா, அதுகளை எல்லாம் பாலிஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாம் பூரா கட் பண்ணி கட் பண்ணி சதுரமாக வந்து டையில் செஞ்சு அதை பூரா பாலிஷ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பாலிஷ் பண்ணும்போது நானும் கொஞ்சம் வாங்கி பாலிஷ் பண்ணி விட்டேன். நம்ம கூட போனவங்கெல்லாம் எல்லாம் சேர்த்து பாலிஷ் பண்ணாங்க. எதுக்காக இதை சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எல்லோரும் இந்த முடக்கு கோயில் ஒன்று எடுக்கிறாங்களா இல்லைங்களா ஐயா? ராமர் அதாவது முடக்கு கோயில் எடுக்கிறோமே இல்லையா, நம்ம முடக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நம்மளோட கர்ம வினை தீரும்னு ஒரு சாஸ்திரத்தில் சொல்லுது. அந்த முடக்கு கோயிலுக்கு நம்மளுக்கு என்ன தொடர்புன்னு தெரியணும் இல்லைங்களா? இப்போது அந்த அம்மா ராமர் ஜென்ம பூமியில் அந்த மராட்டி குஜராத்தியில் இருக்கிறவங்க தலைக்கு முக்காடு போட்டு அவங்க அந்த பாலிஷ் பண்ணுறது தான் அவங்க தொழில். அந்த கோயில் கட்ட வரைக்கும் அவங்க அவங்க ஒரு கான்ட்ராக்ட் எடுத்து வச்சுருக்காங்க. அவங்க ஒரு ஜாதகத்தில் ஒரு முடக்கு ஒன்று இருந்து அவரோட பேரம்பேத்தி ஜாதகம் வரும் இல்லைங்களா, அந்த ஜாதகத்தில் முடக்கு கோயில் அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் ஜென்ம பூமி தான் முடக்கு கோயில் வருதுன்னு யாருக்கு வருதுங்க? அந்த மராட்டி குஜராத்தி அந்த பாலிஷ் தேய்ச்சாங்க பாருங்கள், அவங்களோட பேரம்பேத்திக்கு நம்மக்கிட்ட ஒரு நாள் ஜாதகம் பார்க்க வந்தால் அந்த கோயில் எங்கே வருங்க? அயோத்தி வருதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ இவங்க பாலிஷ் பண்ணுறாங்கல்லங்க, இவங்க சாமிக்கு இப்போ பணிவிடை செஞ்சு என் குழந்தை பேரம்பேத்தியெல்லாம் இந்த மண்ணுக்கு வந்தால் அவங்களும் நல்லா இருக்கட்டுன்னு சொல்லி அந்த சர்வீஸ் பண்ணுறாங்க பாருங்க. அந்த முடக்கு அந்த கோயிலுக்கு போனால் இவங்க செஞ்ச புண்ணியம் தான் அந்த கடவுள் ஆசீர்வாதம் பண்ணுறாரு. எப்படி அப்போ ஒவ்வொரு கோயிலையும் நம்ம முன்னோர்கள் தான் போய் அந்த கோவிலுக்கு பணிவிடை செஞ்சுருக்காங்க. இப்போ பாருங்கள், ஊதியூரில் காங்கேயம் பக்கத்தில் பொன்னூதியூர் மலை, அங்கே வந்து குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே வண்டி போகாது. அப்போ ஒரு கட்டடம் கட்டியிருக்கிறாங்க மேலே. அது வந்து என்னென்னா திருக்குறளை படித்தாங்க. திருக்குறள் எழுதினார் திருவள்ளுவர். அது உங்களுக்கு அந்த கொங்கண சித்தருடைய இது தெரியும். அவர் தவம் பண்ணிகிட்டு இருந்தார். கொக்கு ஆகி போயிருச்சு. அவர் இப்படின்னு ஒரு முறை முறைச்சார். உடனே கொக்கு பொசிஞ்சு கீழே விழுந்துருச்சு. அப்போ உடனே என்ன ஆகி போச்சு, என்கிட்ட அவ்வளோ சக்தி இருக்குதுன்னு கொங்கண சித்தர் வள்ளுவர் வீட்டுக்கு போயிருக்கிறார், திருவள்ளுவர் வீட்டுக்கு. அவர் போய் சாப்பாடு கேட்டிருக்கிறார் வாசகி அம்மா கிட்ட. அப்போ சாப்பாடு கேட்டோடனே அந்த அம்மா ஒரு முறை முறைச்சிருக்குது. இப்போ ஆகாதம்மான்னு கொஞ்சம் நேரம் ஆகுங்க. இவர் ஒரு முறை முறைச்சிருக்கிறார். அந்த அம்மா பார்த்துட்டு என்ன கேட்டிருக்குது, கொக்கன்று நினைத்தாயோ கொங்கணவான்னு கேட்டிருக்குது. என்னடா அது, நம்ம அங்கே கொக்கை எரிச்சது இந்த அம்மாவுக்கு எப்படி தெரியும்? அப்போது இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னு இவரோட வீட்டுக்காரை பார்த்தா திருவள்ளுவர். அப்போ முதல் முதல் திருக்குறளை எடுத்து முழுமையாக படித்தவர் கொங்கண சித்தர். புரிஞ்சுங்களா? அதனால் அந்த கொங்கண சித்தரை நான் போய் பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது கல் மேலே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ரெண்டு செங்கல் ஊரிய பையில் போட்டு, ஐயா மேலே மலைக்கு தானே போகிறீங்க, எல்லாத்துக்கும் இந்த ஒரு லோடு செங்கல் அங்கே போய் ஆகணும், இப்படி கோயிலுக்கு போகிறவங்க ரெண்டு ரெண்டு கொடுக்குறேன், நீங்களும் கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு ஒரு அஞ்சு அஞ்சு பத்து கிலாவை ரெண்டு செங்கலை கொடுத்து விட்டாங்க. நானும் என்ன நினச்சி கொண்டாங்க தோப்பில் படுக்கன்னு ஒரு நைட்டு பௌர்ணமி அன்னைக்கு பெட்ஷீட் போர்வையெல்லாம் எடுத்துகிட்டு மேலே நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் போகிறோம். அப்போ நான் என்ன நினச்சி கும்பிட்டு வரேன்னா, ஆண்டவனே இந்த மலையில் வந்து சித்தரே, நான் இந்த செங்கலை கொண்டு வந்து வச்சுருக்கேன், என்னுடைய வம்சத்தில் யார் இங்கே வந்துட்டு போனாலும் எல்லாத்துக்கும் நீ ஆசீர்வாதம் பண்ணி இந்த மண்ணை மிதித்து அந்த கர்ம வினையெல்லாம் தீந்துரும்னு சொல்லி இந்த ரெண்டு செங்கலை வச்சுட்டு வந்துட்டேன். அப்போ நான் இந்த எண்ணத்தை போட்டு வச்சுட்டு வந்துட்டேன். என்னுடைய பையனுக்கு கல்யாணமாகி அவனுக்கு ஜாதகத்தில் முடக்கு ஒரு பாபம் வந்து அவருக்கு கொங்கண சித்தரை தான் முடக்கோயில் வந்துச்சுன்னா அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா அவனுக்கு ரெடி ஆயிரும். அதுக்கு நான் என்ன பண்ணி வச்சுக்கிறேங்க, முதல்ல முதல்ல நான் ஒரு ரெண்டு செங்கலை கொண்டு போய் அங்கே வச்சு பிரார்த்தனை பண்ணியிருக்கேன். அப்போ முடக்கு கோயில் நாம் எடுத்து நீங்கள் கோயிலுக்கு கொடுத்து வர்றதல்ல, அந்த ஓலைச்சுவடியில் ஏற்கனவே எழுதப்பட்ட விதி. நாம் ஏற்கனவே அந்த கோயிலுக்கு பணிவிடை செஞ்சது தான் அந்த கடவுள் ரிப்பீட் ஆகி பல மடங்கு அந்த குழந்தைக்கு முடக்கு தோசை நிவர்த்தி பண்ணுறாருங்க என்ன எப்படி? ஆனால் நம்ம நினச்சிக்கிறோம் ஏதோ இதில் ஏதோ ஒரு வேறு எதை கொடுத்தா போயிட்டு வராங்கன்னு. சில இடத்துல தெரியாமல் நம்ம கோயிலுக்கு கொடுத்து நிறைய பேர்த்துக்கு பலனடையாமல் திரும்பி வந்தவங்க எத்தனை பேர்? அப்போ உண்மையாலுமே அவங்க மூதாதிகள் வந்து அங்கே தர்மம் பண்ணியிருந்தால் அது நடக்கும். அப்போ உண்மையாலுமே அப்போ ராமர் வாழ்ந்த ஜென்மபூமி இருக்கா இல்லையா?
அப்போது ஆறாம் பாவம் என்பது கடன் நோய் வழக்கு சண்டை, தீராத கோர்ட்டு பிரச்சனைக்கு ஒரு நாள் அயோத்தியில் போய் ராமர் ஜென்மபூமியில் போய் ராமரை கும்பிட்டு வந்தால் ஆறாம் பாவம் வேலை செய்யும். சரி, இப்போது என்னால் அயோத்தி போக முடியாதுங்க, என்ன என்னால் அயோத்தி போக முடியாது, நான் ராமரை கும்பிடணும், ஏதாவது ஒரு வழிபாடு பண்ணணும், அது மூலியாவது எதிரிகள் அழிக்கணும், இல்லை எனக்கு நான் இப்போ கோர்ட்டுக்கு போகிறேன், நான் கோர்ட்டுக்கு போனால் எனக்கு தீரணும் அப்படின்னா அப்போ நம்ம அயோத்தி போக முடியாத வசதி இல்லாதவங்களுக்கு நீங்கள் ராமர் கோயிலில் போய் முழுமையான ஒரு அபிஷேகத்தை ஏற்றுக்கிட்டு அந்த அபிஷேக தீர்த்தத்தை கொண்டு வந்து நீங்கள் வீட்டில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கோர்ட்டுக்கு போனீங்கன்னா வெற்றி நிச்சயமாயிரும். எப்படி? ஏன்னா அது போக முடியாது அல்லவா
ஒரு ஆசீர்வாதம் சொல்கிறேன்.
ஐயா?
ஐயா வணக்கம். உங்க ஜோதிட வகுப்பு சிறப்பா இருக்கட்டும்.
ஆ சரிங்க ஐயா, ரொம்ப சந்தோஷங்க ஐயா. எல்லோரும் உட்காந்துருக்காங்க ஐயா.
ஆமா. ஆ எல்லாரும் இதுல பயன்பெற்று எல்லாரும் சிறப்படையணும்.
ஆ சரிங்க ஐயா, உங்களை தான் முதல்ல சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறேங்க ஐயா, நல்ல விதமாக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க ஐயா.
ரைட் ரைட் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. சரிங்க.
Right right right.
ஆ சரிங்க ஐயா, எல்லாத்துக்கும் ஆசீர்வாதம் கொடுத்துருக்குறாருங்க. சரி, இப்போது இதுலேருந்து என்ன சொல்லுதுன்னா, இதுலேருந்து என்ன சொல்லுது, புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தா ஐயா வந்து பூரட்டாதி நட்சத்திரம் திரிகோணம் கரெக்டாக உண்மைன்னு வருதா இல்லையா? என்னங்க ஐயா?
கரெக்டா இப்பதாங்க எதிரிக்கு எதுக்கு ஏதாவது எதிரிக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்கலான்ட்டு இருந்தேன் நீங்க உட்காரும்போது.
ஆ ஆமாம் ஐ அதாவது புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி பேசணும்.
நீங்க இப்ப சொல்லிட்டீங்க.
அதோட திரிகோணம் வந்து அவர் கரெக்டாக இந்த நேரத்தில் லைனில் வருது. அப்போ புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி குருவோட நட்சத்திரம். அப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தால் குருவோட ஆசீர்வாதம் கிடைக்குங்கிற டைரெக்டாக குருவுடைய குரல் கேட்குது. அப்போ பிரபஞ்சம் கரெக்டாக நமக்கு மேலே வேலை செய்தா இல்லையா சொல்லுங்கள்?
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த நேரமே பரிகாரத்தை தூக்கணுங்க, வேற ஒன்றும் இல்லை. அந்த பரிகாரத்தை கிரியேட் பண்ணுறது இன்றைக்கி காலையில் தான் ஏதோ சொன்னார் இவர், நம்ம கேமரா ஐயா, நம்ம ராக்கி சாரு. என்னுடைய யாருக்குங்க ஐயா இப்போ ஆறு விரல் சொன்னீங்க?
ஆ, மாப்பிள்ளைங்க ஐயா, தங்கச்சி பொண்ணு.
ஆ தங்கச்சி பொண்ணுக்கு வந்து கையில் ஆறு விரல், லெஃப்ட்லையில் ஆறு விரல், காலில் ஆறு விரல், இதுலேயும் ஆறு விரல். நீங்கள் ஒரு கடன் பரிகாரம் சொன்னீங்க ஐயா, ஆறு விரல் உள்ளவங்களுக்கு கொண்டு போய் சிவப்பு வேஷ்டி துண்டு வெத்தலை பாக்கு துவரம் பருப்பெல்லாம் கொண்டு போய் ஆறு விரல் உள்ளவங்களுக்கு கொடுத்தா ஆறாம் இட கடன் தீருன்னு நான் ஒரு ஒரு இதில் சொல்லியிருந்தேன். சரிங்களா? அதுக்கு எங்கள் தங்கச்சி பிள்ளைக்கு ஆறு விரலுங்கன்னு சொன்னார். நான் என்ன கிரியேட் பண்ணேன்னா நாலு விரல் ஆறு விரல் நாலு ஆறு இருபத்தி நாலு மணி நேரம் அவங்களுக்கு தான் வேலை செய்யுது நான் சொன்னேன். எல்லாத்துக்கும் இருபது தானே? என்னங்க அந்த நேரமே ஒரு ஸ்பாட்டில் ஒரு செகண்டில் சொன்னேன். அது ஏன்னா அப்போ இருபத்தி நாலு எங்கே எடுக்கிறோம்? அப்போ இருபத்தி நாலு மணி நேரம் இந்த காலம் அவங்களுக்காகவே பிறந்திருக்குது. இப்படி ஒரு ஜீவன் இங்கே ஒரு காலத்தில் பிறந்ததுனால பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு வச்சுருக்காங்க. அதுக்கு உறுப்பில் இருபத்தி நாலு யாருக்கோ இருந்திருக்குது அப்படின்னா அப்போ ஆறு விரல் ஆறு விரலுங்கிறது ஆறாக பெறுகிறது. பஞ்சபூத சக்திக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது, ஆறு விரலை வச்சு தான் உலகத்தை உருவாக்கிக்கிறாங்கன்னு சொன்னேன். என்னங்க ஐயா?
ஏதோ ஒரு சக்தி ஏதோ ஒரு சக்தி வேலை செய்தா இல்லைங்களா? அப்போது நம்ம அந்த ஜென்ம பூமியை நீங்கள் போய் ஒரு முறை வாழ்க்கையில் பாயிட்டு வாங்க. நான் எனக்கு கிடச்சது அந்த வாய்ப்புங்க, போயிட்டு வந்தேன். அதுக்கு அடுத்தது திருவேணி சங்கமம் நம்ம போனோம். திருவே திரு திருமேனிங்களா திருவேணியா?
மூன்று மூன்று நதிகள் கூடும் இடம்.
ஆ ஆ திருவேணிங்களா?
ஆமா, மூணு நதி கூடுதல் சார்.
ஆ ஆமாம், திருவேணி, மேனி இல்லை.
வேணி வேணி வேணி.
ஆ திருவேணி சங்கமத்துக்கு நாங்கள் போனோம். நான் எல்லாத்தையும் தண்ணிக்குள்ளே இவ்வளோ தூரம் இருக்க வச்சு அவங்களுக்கெல்லாம் நான் விருத்தம் சொன்னேன். இந்த முன்னோர்களுடைய தோஷத்துக்கெல்லாம் ஒரு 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 பெரிய ஒரு தண்ணியிலே ஒரு பரிகாரம் சொன்னேன். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப திருப்தியாக போச்சு. அதாவது என்னோட என்னை பிடிச்ச என்னங்க, இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் ஒன்று சொல்லி பாருங்கள். ஒரு இன்றைக்கி என்ன நட்சத்திரங்கம்மா?
அனுஷம்.
அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி. இன்றைக்கி சுப சோபகிருது பருஷம் இல்லைங்களா? வை வைக ஆணி மாதங்களா? எத்தனாம் தேதிங்க?
பதினாறு.
பதினாறு.
பதினாறு காலை பதினாறு.
தமிழ்.
பதினாறு தாங்க.
ம் சரி,
பதினாறு தாங்க சார். ஷூர்.
பதினாறு தான்.
பதினாறு. இப்போ நீங்கள் எனக்கு கூட சொல்லுங்கள் பார்ப்போம். நான் என்ன சொல்லியிருப்பேன்னு நான் சொல்கிறேன். நான் சும்மா கொஞ்சம் தான் சொன்னேன், எச்செல்லாம் சொல்ல. சொல்லுங்கள். நிகழும் சொல்லுங்கள். சுப நமஸ்து, மங்களகரமான தூய தமிழ், சோபகிருது வருடம், ஆணி ஆ ஆணி மாதம் பதினாறாம் நாள், அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசியில் எங்களுடைய பூர்வ ஜன்ம கர்ம தோஷங்கள், முற்பிறவியில் செய்த பாவங்களும் இப்பிறவியில் செய்த பாவங்களும், என்னுடைய குடும்ப தோஷம், முன்னோர்கள் செய்த பாவம், இனிமேல் வரக்கூடிய பாவம், பூர்வ ஜன்ம கர்மா தோஷங்கள், இருபத்தி ஓரு தலைமுறை சாபம், முப்பத்தி முப் முப்பத்தி முக்கோடி தேவர்கள் விட்ட சாபம், எங்களுக்கு தாய் வழியில் வந்த கர்மா வினைகளும் தந்தை வழியில் வந்த கர்ம வினைகளும், நான் இந்த பூமிக்கு வந்த ஜென்ம கர்ம வினைகளும், என் கூட பிறந்த என்னுடைய ஜாதகத்தில் லக்ன தோஷம் இன்றோடு நிவர்த்தி. இரண்டாம் பாவம் குடும்ப தோஷம் இன்றோடு நிவர்த்தி. மூன்றாம் பாவம் சகோதர வர்க்க தோஷம் இன்றோடு நிவர்த்தி. நான்காம் பாவம் தாய் வீடு வாகனம் சுகபோக தோஷங்கள் இன்றோடு நிவர்த்தி. ஐந்தாம் பாவம் பூர்வீக சாபம் பூர்வ ஜென்ம கர்மா தோஷங்கள் பாரம்பரிய தோஷங்கள் இன்றோடு நிவர்த்தி.
ஆறாம் பாவம் கடன், நோய், வழக்கு, எதிரிகளுடைய சாபங்களெல்லாம் இன்றோடு நிவர்த்தி. ஏழாம் பாவம் மனைவி என்னுடைய குலத்தில் எனக்கு இணையாக துணையாக இருப்பவர்களுடைய தோஷங்கள் இன்றோடு நிவர்த்தி. எட்டாம் பாவம் ஆயில், அவமானம், கெட்ட பெயர், பொருள் நாசம், ஆபத்து, எந்த தோஷங்கள் இருந்தாலும் இன்றோடு நிவர்த்தி. ஒன்பதாம் பாவம் என் தந்தை வழியில் வந்த கர்ம வினைகளும் என் தந்தை வம்சாவளியில் வந்த கர்ம வினைகளும் இன்றோடு நிவர்த்தி. பத்தாம் பாவம் என் தொழிலை பிடிச்ச தோஷங்களும் என் ஜீவனத்தை பிடிச்ச தோஷங்களும் இன்றோடு நிவர்த்தி. பதினொன்றாம் பாவம் மூத்த சகோதரர்களுடைய சாபங்களும் எனக்கு வர வேண்டிய லாபங்களுடைய தோஷங்களும் இன்றோடு நிவர்த்தி. பனிரெண்டாம் பாவம் விரய தோஷம், எனக்கு நோய், வைத்திய தோஷம், வைத்திய செலவு தோஷம், மருத்துவ செலவு தோஷம் எது இருந்தாலும் இன்றோடு நிவர்த்தி. என்னுடைய ஜாதகத்திலே பனிரெண்டு தோஷங்களும் பனிரெண்டு பாவங்களும் பனிரெண்டு கர்ம வினைகளும் இன்றோடு என்னை விட்டு, என் குடும்பத்தை விட்டு, என் குழந்தைகளை விட்டு, என் வம்சாவளி விட்டு இன்றோடு நிவர்த்தியாக முற்பிறவியில் செய்த பாவங்களும் இப்பிறவியில் செய்த பாவங்களும் என்னுடைய தாய் வழியில் வந்த கர்ம தோஷங்களும் தந்தை வழியில் வந்த கர்மா தோஷங்களும் நான் இந்த பூமிக்கு கொண்டு வந்த கர்ம தோஷங்களும் இன்றோடு அனுச நட்சத்திரத்தில் எங்களை விட்டு, எங்கள் குடும்பத்தை விட்டு, எங்கள் வம்சாவளி விட்டு இன்றோடு நிவர்த்தியாகி திரிவேணி சங்கமத்துக்கே போக சுவா, போக சுவா, போக சுவா. ஓம் நமச்சிவாயா. ம்.
யோகமும் சுபநாள்.